துலாம் ராசி நண்பர்களே, எம்பிட்டு சோதனை. ஆ? இந்த ஏழரைண்டாங்க, ஏழரை முடிஞ்சதும் நல்ல நேரம் இந்த வந்துருச்சு, நல்ல நேரம் வந்துச்சுட்டாங்க. அதுக்குள்ள நான் அது அர்த்தாஷ்டம சனின்ட்டான். அப்புறம் எங்கெங்கேயோ கொண்டு போய் இப்போ நல்லா இருக்குன்றாங்க. உண்மையிலே இப்போ நல்லா இருக்கு. துலா ராசிக்காரங்களுக்கு சனியும் நல்லா வந்துட்டாரு. குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. இப்போ உங்களுக்கு உதாரணம் ஈஸியாக சொல்கிறேன் கேளுங்க. இது கிராமத்து பழமொழி. ஒரு கிராமத்தில் மந்தையில் இல்லாட்டி ஒரு ஓரம் ஒரு முள்ளுக்காட்டுக்குள்ளே பொழுது போகாமல் சீட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு போகம் தான் வரும். மூணு மாதம் நாலு மாதம் தான் விவசாயம், மீதி சும்மா உட்காந்துருப்பாங்க. அப்போ சீட்டு விளையாடுவாங்க. பதினஞ்சு பேர் விளையாண்டுட்டு இருப்பாங்க. போலீஸ் வண்டி வருஷத்துக்கு ரெண்டு தடவை ரெய்டு அடிக்கும். வண்டி வந்துச்சுன்னா மாட்டினவன்லாம் அட்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம குரு, அர்த்தாசிரம குரு. தப்பிச்சு ஓடுறான்ல அவனுக்கு ஒம்போதுல குரு. அதுதான் ஓடி போனவனுக்கு எவன் ஏன் தப்பிச்சு போனேன் அவனை எடுத்து வச்சு பார்த்தா பூரா ஒம்போதுல சிக்காம ஓடிடுவாங்க. அப்போ இந்த ஒரு வருஷம் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்களா? செய்ய முடியாது. அது அப்புறம் அடுத்த வருஷம் பிடி விட்டு போவீங்கல்ல பத்துக்கு வரும்போது. அப்போ ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. யார் யார் உங்களை பார்க்குறாரு? முத ஜாதகரே பார்க்குறாரு, லக்னத்தை பா- ராசியை பார்க்குறாரு. ராசியை முகம் மின்னும், தேஜஸ் வந்துடும், ஆரோக்கியம் வந்துடும். அடுத்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு. எந்த முயற்சி எடுத்தாலும் ஜெயம். பரீட்சை மூணாம் இடம் பரீட்சை, கவர்மெண்ட் பரீட்சை எழுதுறீங்களா? பாஸ். ஃபெயிலான நேரம் நம்ம ஆஃபீஸுக்கு வரலாம். ரைட். சகோதர வழி பகை இருக்கா? வந்துருவாங்க மன்னிப்பு கேட்டு. ரைட். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் பாருங்க, நீங்க பரீட்சை எழுதுறது நல்லா இருக்கு. அஞ்சாம் இடம் பட்டம், பதவி, கௌரவம், உயர்நிலை, அப்புறம் என்ன ப்ரொமோஷன், இதெல்லாம் அப்போ கிடைக்கும். சரி, ஒரு எலெக்ஷன்ல நிற்க போறாங்க. துலா ராசி பூரா நாமினேஷன் போயிடக்கூடாது. ஜாதகத்தில் அது இடம் இருக்கான்னு பார்க்கணுமியா? ஆமாம். அப்போ பட்டம், பதவி, கௌரவம், குலதெய்வத்தை போய் பார்க்க போறீங்க.